அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எம் Khadheeja ஜிரான் பேசுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வ ஷுக்ரன் லில்லாஹ். அட சாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி செய்கின்ற அல்லாஹ்வின் நல்லல்லால் ஆரம்பம் செய்கின்றேன். நான் தேர்ந்தெடுத்துள்ள தலைப்பு இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள், அர்கானுல் இஸ்லாம். இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள் என்பது இஸ்லாமிய மார்க்க கடமைகள் ஐந்தை குறிக்கும். அவை: ஒன்றாவது கலீமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது ஜகாத்து, நாலாவது நோன்பு, ஐந்தாவது ஹஜ்ஜு. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறும் யாரும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்று உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலை நிறுத்துதல், ஜக்காத் வழங்குதல், நோன்பு நோற்றல், ஹஜ்ஜி செய்தல் ஆகிய இந்த ஐந்து தூண்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. கட்டிடத்துக்கு எவ்வாறு தூண் அவசியமோ அதே போல் மார்க்கத்திற்கு இந்த ஐந்து தூண்களும் மிகவும் அவசியமாகும். ஹஜ்ஜுக்கு போக தக்க மதிலும் சரீர பண்ணும் ஏறி போக வாகனமும் மலிரவையும் இல்லாவிந்தால் மக்கத்திற்கு ஹஜ்ஜி செய்துட்டு வரலாம் என்று எனக்கு கற்றுத்தந்தது போன்று ஹஜ்ஜி செய்தல் பாக்கியத்தையும் இந்த ஐந்து ஐந்து கடமைகளான தூண்களை பற்றி பிடித்து வெற்றி பெறுவோமாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.